இன்னைக்கு நாம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி Empty land, காலி மனை, Resale property. sithalapakkam சங்கராபுரத்தில் வந்து இந்த லேண்ட் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கோம். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க ப்ராப்பர்ட்டிக்குள்ளே போகலாம். சித்தாலப்பாக்கத்தை பொறுத்த வரைக்குமே பர் ஸ்கொயர் ஃபீட் 3500 ரூவா இருந்த லேண்ட் ஏரியா எல்லாமே இன்னைக்கு பர் ஸ்கொயர் ஃபீட் 5500லேருந்து 6000 ரூபா வரைக்கும் வந்துருச்சு. இந்த லேண்டுமே பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து பார்த்தீங்கன்னா 6000 ரூபா வந்து இது நெகோசியேஷனோட கொடுக்குறாங்க. பர் ஸ்கொயர் ஃபீட் 6000 ரூபா, ஆனால் நெகோசியேஷனோட கொடுக்குறாங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ப்ராப்பர்ட்டி தேடிட்டு இருக்கீங்க, ஒரு ரெசிடென்சியல் ஜோனில் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் ப்ராப்பர் லேஅவுட்டில் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மனை ஒரு சிறந்த ப்ராப்பர்ட்டியாக அமையும். இந்த ப்ராப்பர்ட்டியோட லேண்ட் டைமென்ஷன் பார்த்தீங்கன்னா 37க்கு 65. இந்த ப்ராப்பர்ட்டியோடைய ஃப்ரண்ட்டு ரோடு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 24 அடி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுடைய ஃப்ரண்ட்டு லேண்டோடைய டைமென்ஷன் வந்து ஈஸ்ட் ஃபேஸிங்கில் 37, இதனுடைய நீளம் வந்து 65 கொடுத்துருக்காங்க. டோட்டல் ஸ்கொயர் ஃபீட் வந்து 2400 ஸ்கொயர் ஃபீட்டாக ஈஸ்ட் ஃபேஸிங் ரெசிடென்சியல் ஜோனில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்கு. நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய இடம். sithalapakkam யமகா ஷோரூம் பேக் சைடில் தான் சங்கராபுரம் இருக்குது. இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தண்ணி கிடைக்கக்கூடிய இடமா இருக்குது. On main road transport facilities கிடைக்கக்கூடிய ஆன் மெயின் ரோட்லேருந்து ப்ராப்பர்ட்டி எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 200 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. ஸோ அருமையான ஒரு கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டியாக இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நிறைய பேர் ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நம்மகிட்ட லேண்ட் தேடி கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ ஆனால் இது வந்து ஒரு கிரவுண்டாக இருக்குது. நிறைய பேர் ஆஃப் கிரவுண்ட் கேட்டிருந்தீங்க. இது சப்டிவிஷன் பண்ண மாட்டாங்க. 37 ஃப்ரண்டேஜ் தான் இருக்குது. இது சப்டிவிஷன் பண்ண மாட்டாங்க. ஒரே பீஸாக 2400 ஸ்கொயர் ஃபீட்டாக ஒரே டாக்குமெண்ட்டாக மட்டும்தான் ரெஜிஸ்டர் பண்ணுவாங்க. பர் ஸ்கொயர் ஃபீட் 6000 ரூபா. தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து ஏகப்பட்ட ப்ராப்பர்ட்டிஸ் வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறோம். இன்னமுமே நிறையா தரமான கிளியர் டைட்டில் ப்ராப்பர்ட்டிஸோட வீடியோஸ் வந்து போஸ்ட் பண்ணுவோம். உங்ககிட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குது, அதை நீங்கள் ரீசேல் பண்ணணும் அப்படின்னு விரும்புகிறீங்க அப்படின்னா தாராளமாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி இப்போ நம்ம பார்த்த 2400 ஸ்கொயர் ஃபீட் sithalapakkam ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல்கள் உங்களுக்கு தெரியணுன்னாலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. அவங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றின கூடுதல் தகவல் சொல்லுவாங்க. நிறைய பேர் இன்னமுமே வந்து டைரக்ட் லொக்கேஷன் கேட்டுட்ருக்கீங்க. டைரக்ட் லொக்கேஷன் YT ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து சென்ட் பண்ண மாட்டாங்க. டைரக்ட் சைட் விசிட்டிங் மட்டும்தான் ஹெல்ப் பண்ணுவாங்க. லொக்கேஷன் ஷேர் பண்ண மாட்டாங்க. அதே மாதிரி லொக்கேஷன்லேயே பார்த்து ஒரு இடத்த முடிவு பண்ணிடலாம் அப்படின்னு சில கஸ்டமருக்கு வந்து மைண்ட் செட் இருக்குது. நீங்கள் பார்க்குற ஒவ்வொரு கூகுள் ஃபோட்டோஸ் எல்லாமே 1 இயர் 2 இயருக்கு முன்னாடி அப்லோட் பண்ண போஸ்ட்டு. அதுக்கும் இப்போது கரண்ட்டாக அதே லேண்ட் இருக்கிற பொசிஷனுக்கும் ஸ்கொயர் ஃபீட் ரீதியாகவும் மாறுபடும், கன்ஸ்ட்ரக்ஷன் ரீதியாகவும் மாறுபடும். அந்த லேண்டோடைய போகிறதுக்கான வழி, லேஅவுட்கான வழியுமே மாறுபடும். ஸோ நீங்கள் லொக்கேஷன் பார்த்து ஒரு இடத்த சூஸ் பண்ணவே முடியாது. டேரெக்டாக சைட் விசிட் பார்த்து மட்டுமே சூஸ் பண்ணுங்கள். ஸோ YT ப்ராப்பர்ட்டிஸ்லேயுமே லொக்கேஷன் சென்ட் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வரீங்க அப்படின்னா காமன் லொக்கேஷன் சென்ட் பண்ணுவாங்க. அங்கேருந்து உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி சைட் விசிட்டுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இதுக்கு எந்த சார்ஜஸுமே YT ப்ராப்பர்ட்டிஸில் வாங்குறதில்ல. உங்களுக்கு டேரெக்டாக ப்ராப்பர்ட்டிஸ் பிடிக்குதுன்னா டேரெக்ட் ஓனர் சிட்டிங், இல்லாட்டினா ப்ரொமோட்டர் சிட்டிங். யார் அந்த லேண்டை ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு உகந்த ஆளோ அந்த ஆள் கூட, அந்த நபர் கூட மட்டுமே டேரெக்டாக சிட்டிங் கொடுப்பாங்க. ஸோ ரேட் கன்வென்ஷன் எல்லாமே நீங்களே பேசிக்கலாம். YT ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து தொடர்ந்து நம்ம ப்ராப்பர்ட்டிஸ்க்கு சப்போர்ட் பண்ணுற கிளைண்ட்க்கு ரொம்ப நன்றி. YT ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து யாசர் தாரிக்.